ஓம் விக்னேஸ்வராய நமக. ஐஸ்வர்ய லக்ஷ்மி என்னைக்கும் நம்மளோட துணையோட குலதெய்வ ஆசியுடன் இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். உலகெங்கும் வாழும் ஜோதிட யுக சேனல் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைக்கான நாள் பஞ்சாங்கம் உங்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கு, நல்ல நாளாக அமைய ஆண்டவனை நான் கண்டிப்பாக வணங்குகின்றேன். நவம்பர் இருபத்தி ஆறு, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை, நவம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாங்கத்தின்படி மூணு நாற்பத்தி ஏழு விடியற்காலை வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. நட்சத்திரம் அஸ்தம் நாலு முப்பத்தி நாலு காலை வரை, பிறகு சித்திரை. யோகம் பிரதி ரெண்டு பதிமூணு இரவு வரை, அதன் பின் ஆயுஷ்மான். கரணம் பவம் ரெண்டு இருபத்தஞ்சு மாலை வரை, பிறகு பாலவம் மூணு நாற்பத்தெட்டு விடியற்காலை வரை, பிறகு கவுளவம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்னைக்கு சமநோக்க நாள் தேய்பிறை. நேரம் காலை ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரை, மாலை நாலே முக்கால்லேருந்து ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரை, மாலை ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரை. ராகு காலம் மூணு மணிலேருந்து நாலு மணி வரை, நாலரை மணி வரை சொல்ல போனால். குளிகை பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரை. யமகண்டம் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை. இன்னைக்கு சந்திராஷ்டம சதய நட்சத்திரம், கரணம் ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறே கால் மணி வரை, ஆறே கால் மணிக்கு. இன்னைக்கு கிரக நிலவரங்கள்: ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய், கன்னில கேது, விருச்சகத்துல சூரியன் புதன், மகரத்துல சுக்கிரன், கும்பத்துல சனி, மீனத்துல ராகு. இதுதான் இன்னைக்கு கிரக நிலவரங்கள். தேய்பிறை ஏகாதேசி ஸ்ரீரங்க ஸ்ரீ நம்பெருமான் சந்தன மண்டபம் எழுந்தருளி அலங்கார திருமஞ்சன சேவை இன்னைக்கு நடைபெறுகிறது. திருமாலிருஞ்ச திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் புறப்பாடு இன்னைக்கு நடக்குது. சர்வ ஏகாதேசினால இன்னைக்கு பெருமாளை வழிபடுறது ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமை கார்த்திகை மாதம் பதினொன்னாம் தேதி. அதனால இன்னைக்கு ஏகாதேசி விரதம் இருக்கிறவங்க விரதம் இருக்கலாம். பெருமாளுடைய முழு அனுகிரகம் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். பெருமாளை வழிபடணும் என்னன்னா துளசி மாலையை நீங்க வழிபட்டு வர்றது, சில பேர் ஏலக்காய் மாலையை போடுறது. ஏகாதேசி விரதம் இருந்து ஏகாந்த விரதத்துல ஏகாதேசி விரதம் ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். நிறைந்த செல்வம், நிறைந்த பாவ புண்ணியம் கழிதல் போன்ற விஷயங்கள் எல்லாமே நல்ல பலன்களும் உங்களுக்கு கண்டிப்பா காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு சர்வ ஏகாதசி விரதம் இருந்து வழிபடுறதுனால பெருமாளுடைய முழு அனுகிரகம், ஆசீர்வாதம், இறை பக்தி, முத்தி நிலை, அதே மாதிரி அடுத்த ஜென்மம் இல்லா பிறவா நிலை, கடவுள்கிட்ட நேராக போய் சேர்றதுக்கான ஒரு ஏகாதசி விரதம் நல்ல பலன். இன்னைக்கு ராசி பலன். மேஷ ராசிக்கு இன்னைக்கு சுகபோக வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். லக்ஸூரியஸான விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கம்ஃபர்ட் ஜோனுக்கு நீங்கள் வருவீங்க. நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில இன்னைக்கு நடக்க போகுது. சுகம் சு வாக சுகபோக வாழ்க்கைன்னா நிறைய பேருக்கு இன்னைக்கு லக்ஸூரியஸான விஷயம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு அமையும். இந்த யோசனை எல்லாமே இன்னைக்கு dreams comes true, dream comes ட்ரூனாலே உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அந்த கனவு காண்ட விஷயங்கள் எல்லாம் இப்போ நடக்க போகுது. இதெல்லாம் மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கான நல்ல பலன். கண்டிப்பாக இன்னைக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய நல்ல நாள், கம்ஃபர்ட் ஜோனுக்கு வரக்கூடிய நாள். இன்னைக்கு மேஷ ராசிக்காரங்க பெருமாள் வழிபாடு பண்றது மிகப்பெரிய உத்தம பலனை கொடுக்கும். ரிஷப ராசிக்காரங்க நட்பு வட்டாரங்கள் விரியடையக்கூடிய நாள். நிறைய உங்களுக்கு நட்பு பாராட்டுவாங்க. இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல நாளாக கண்டிப்பாக உருவாகும். அனைத்து துறைகளும் வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். மிகப்பெரிய ஏற்ற பலன்களை உங்களுக்கு கொடுத்தே தீரும். நண்பர்கள் உங்களுக்கு தேடி வந்து உதவி பண்ணுவாங்க. நிறைய பிரச்சனைகள்லேருந்து இன்னைக்கு மாற்றங்கள் ஏற்படும். நிறைய ஆதரவு கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு மகாலட்சுமி வழிபாடு, பச்சை கற்பூரம் வைத்து வழிபட ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்திவிடும். மிதுன ராசிக்காரங்களுக்கு தன வரவு, பொருள் வரவு, தானிய வரவு அப்படிங்கிறது இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். உங்களுக்கு இன்னைக்கு எல்லாமே வரலட்சுமி மாதிரி எல்லா பொருள் செல்வங்களும் அருள் செல்வமும் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. மகாலட்சுமி வழிபாடு பண்றது அனைத்து துறையில இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உறுதி. கடகராசிக்காரங்க இன்னைக்கு பக்தி அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். ஆன்மீக சித்தாந்தங்கள், ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் அப்படிங்கிறது செல்லக்கூடிய நாள். அனைத்து வகையிலுமே அருளுடைய கடாட்சம், கடவுளுடைய அருள் கடாட்சம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்னைக்கு மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய நாள். உத்தியோகத்துல, தொழிலில் எல்லாம் மாற்றங்களும் ஏற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. பெண்கள் உங்களுடைய வீட்டில் விசேஷம் பண்ணுவீங்க. நிறைய செலப்ரேஷன் மோடுக்கு போவீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வீட்டில் பார்த்து பார்த்து செய்வீங்க. இன்னைக்கு அதுக்கான நல்ல நாள், மகிழ்ச்சியான நாளுன்னு சொல்லலாம். கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக சந்திர வழிபாடு பண்ணுங்க. மாலை வேளைகளில் பெரும்பாலும் சந்திர வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப உத்தமமான பலனை கொடுத்துரும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. இன்னைக்கு தங்கு தடை இல்லாமல் வெற்றிகள் கிடைக்கும். பொருள் வரவு, பண வரவு எல்லாமே ஈஸியாக கிடைக்கும். நிறைய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய எல்லா துறையிலும் அதிக நுணுக்கங்களை கண்டுபிடித்து அதற்கான செல்வ செல்வாக்கை ஏற்றக்கூடிய ஒரு நல்ல நாள். இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய மிக உன்னதமான நல்ல நாள். இன்னைக்கு வழிபாடாக நரசிம்ம பெருமாளை வழிபடுறது ரொம்ப நல்லது, பலனை கொடுக்கும். கன்னிராசிக்காரங்க பரிசு வெகுமதிகள், உங்க வேலதிகாரிகளின் பாராட்டு, அவங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய நாள். பொருள் செல்வம் அருள் செல்வம் எல்லாமே தன்னை போல தேடி வரும். கன்னிராசிக்காரங்களுக்கு மிக உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய நல்ல நாள், வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசிக்காரங்க பெருமாள் வழிபாடு பண்றது மாலை வேளைகள்ல துளசி அப்படிங்கிறத மாலையா கோர்த்துட்டு போனாலும் சரி, ஏலக்காய் மாலையை சமர்ப்பித்தாலும் சரி, இல்லை அந்த அளவுக்கு எனக்கு வசதி இல்லைங்கன்னா கொஞ்சமா துளசி எடுத்துட்டு போய் பெருமாளுக்கு கொடுத்தீங்கனாலே அவர் அனுகிரகம் இருக்கும். அதே மாதிரி கல்கண்டு ஒரு பத்து ரூபா பாக்கெட்டு, அந்த பாக்கெட்டை வாங்கிட்டு போயிட்டு ஒரு நாலு பேர்த்துக்கு தானம் கொடுங்க, ரொம்ப நல்ல பலனை எனக்கு கண்டிப்பாக கொடுத்துருவார். துலாம் ராசிக்காரன் இன்னைக்கு எதை பற்றியும் மாயவே இருக்கும். நிறைய விஷயங்கள் உங்களை சுற்றி ஏதோ ஒரு பிம்பங்கள் இருக்க மாதிரி தோணும். துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு அதை பற்றி அஞ்ச வேண்டாம், மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்க. அன்றாட பணிகளை கண்ணும் கருத்துமாக செய்யுங்க, மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது. துலாம் ராசிக்காரங்க எதை நினைச்சு யோசிக்க கூடாது. சில விஷயங்களை நுணுக்கங்களை ஆராய்ந்த பின்னர் முடிவுக்கு வர வேண்டும். கவனம், எச்சரிக்கை அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கணும். மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறதுனால அன்றாட பணிகளை திறம்பட செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் அறிவுறுத்தப்படுகிறது இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு. இன்னைக்கு வழிபாடாக மகாலட்சுமி வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். தாயார் சன்னதி மட்டுமல்லாமல் பெருமாளையும் தாயாரையும் சேர்த்து வழிபடுங்கள், மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு புகழ், பெருமை, பாராட்டு அப்படிங்கிறதெல்லாம் இயற்கையாகவே உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில ஏற்படுத்தி விடும். உயர் பதவிகள் கிடைக்கும். சில பேருக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு உயர்வான பதவி கிடைக்கும். நல்ல விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நடந்துடும். சில பேர்த்துக்கு ஒரு சின்ன தொழிலில் இருக்கங்க, சின்ன உத்தியோகத்தில் இருக்காங்கன்னா ப்ரொமோஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் நல்ல மாற்றங்களை எடுத்து ஏற்றங்களை கொடுக்கும். இந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்ல மாலை வேளைகளில் மகாலட்சுமி வழிபாடும் பெருமாள் வழிபாடும் பச்சை கற்பூரத்தை கையில் எடுத்துட்டு போயிட்டு வழிபட்டு வாங்க, ரொம்ப நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடை கிடைக்கும். தனுசு ராசிக்காரங்க உங்க மேலே அதிகமாக பொறாமப்படுவாங்க. உங்க கூட இருக்கிறவங்களே போட்டியாகவே நினைப்பாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் தவிடு பொடி ஆக்கிருவீங்க. நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் எனக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டு இருக்கிறது. அனைத்து வகையிலுமே அதிர்ஷ்டங்களை குவிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள், பெருமையை கொடுக்கக்கூடிய நாள். எல்லாமே வளர்ந்தாதான் பொறாமைப்படுவாங்க, அந்த மாதிரி நாள் இன்னைக்கு. அதிர்ஷ்டங்கள் கொடுத்தாலும் மிகப்பெரிய ஒரு சாதனை படைப்பீர்கள் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இடமல்ல. மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டு இருக்கிறது மட்டுமல்லாமல் பாராட்டுகள், வெகுமதிகள் அப்படிங்கிறதெல்லாம் குவியக்கூடிய நல்ல நாள். தனுசு ராசிக்காரங்க பெருமாள் வழிபாடு பண்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசிக்காரங்க ஆதரவு அதிகரிக்க கூடும், மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கொடுக்கும். நிறைந்த அறிவு அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கும். ஆனால் மிகப்பெரிய வெற்றி காண்பதற்கு அனைத்து வகையான சப்போர்ட்ஸ், பெரிய ஆட்களுடைய சப்போர்ட்ஸ், பெரிய மனிதர்களுடைய ஆதரவு, உதவி இப்படிங்கிறதெல்லாம் எனக்கு கிடைக்கும். நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில வெற்றி மீது வெற்றி உங்களுக்கு கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இடம் அல்ல. மகர ராசிக்காரங்க அனைத்து வகையிலுமே இன்னைக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். கும்பராசிக்காரங்க புகழின் உச்சாணிக்கு செல்லக்கூடிய நாள். ஆனா இன்னைக்கு சதய நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமனால முக்கிய முடிவுகள், புது முயற்சிகள் அப்படிங்கிறது தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இரவு நேரங்கள் பயணங்கள், நெடுத்தெரு பயணங்கள், வெளிநாடு செல்லக்கூடியவங்க இன்னைக்கு கொஞ்சம் யோசிச்சு தள்ளி போடுங்க. அன்றாட பணிகளை செஞ்சுவாங்க, மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுத்துரும். இல்லைங்க இதை மீறி ஒரு சில விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னா சந்திராசிரமனால விநாயகரை வழிபட்டு தொப்புக்கரணம் போட்டு அதுக்கப்புறம் உங்கள் செயல்களை ஆரம்பிக்க தடையில்லாமல் ஒரு வேலைகள் நடந்தேறும். கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு பெருமாள் வழிபாடு ரொம்ப நன்மை பலனை ஏற்படுத்தும். மீனராசிக்காரங்க போட்டி பொறாமைகளை அதிகரிக்கக்கூடிய நாள். நீங்களும் போட்டி போடுவீங்க. அதுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதனை படைக்க போறீங்க. நிறைய பிம்பங்கள் உங்களுக்கு உருவாகி இருக்கிறத தவிடு போடக்கூடிய நல்ல நாள். தடையை தாண்டி வெற்றியை பெறக்கூடியதாகவும் வாழ்க்கையில பிரபலமாகக்கூடிய விஷயங்களும் நிறைந்த செல்வத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். நன்மைகள் அதிக அளவில் ஏற்படுத்தக்கூடிய அதிர்ஷ்டத்தை மிகையும் நாளாக கண்டிப்பாக உருவாகும். மீன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு அதிக அளவில் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். அனைத்து ஐஸ்வர்யங்களும் அனைத்து ராசிக்காரர்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.